தேசிய அளவுல உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பதவி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஆனால் நல்லா இருக்கேன், ஆடு மாட்டோடு இருக்கேன், விவசாயம் பார்க்குறேன். இந்த மாதிரி நேரம் கிடைச்சா கோயிலுக்கு வர்றேன், ரமணாசிரமத்துக்கு தியானம் பண்ண வர்றேன். இந்தியா முழுவதும் உலகம் முழுவதும் சுற்றுவதற்கு ஒரு வாய்ப்பு. கட்சி சொல்ற பணி அங்கங்க செய்யறேன். எனக்கு இந்த பேர்டன் ஆஃப் லீடர்ஷிப், இங்க போகணும் அங்க போகணும், தலைவராக இங்க இருக்கணும் அங்க இருக்கணும் எல்லாம் தவிர்த்து என்னுடைய வாழ்க்கையில நிம்மதியாக இருக்கின்றேன். அதே நேரத்துல மக்கள் பணி, நேற்று பார்த்திருப்பீங்க, வீட்டுக்கு வெளியே மோர் வச்சு வெயில்ல யார் மக்கள் போறாங்களோ தினமும் ஒரு 2000 3000 பேர் மோர் குடிக்கிறாங்க. அதையும் அவர்கள் கொடுப்பதற்கு ஒரு பெரிய பாக்கியம். மக்கள் பணி இருக்கு, தேவையில்லாத வேற வேலையில் நான் மாட்டல. என்னோட பணியை சந்தோஷமா செய்யறேன். புத்தகம் படிப்பதற்கு நிறைய நேரம் கிடைக்குது, குழந்தைகளோடு நேரம் செலவிடுவதற்கு, தந்தையாக மகனாக ரொம்ப நாள் கழிச்சு எங்க அப்பா அம்மாவோட உட்கார்ந்து நிம்மதியா சாப்பிட முடியும். அதனால இது எனக்கு சிறப்பா தோணுதுங்கன்னா இதிலேயே பயணிக்க வேண்டும் என்று விரும்புகின்றேன். ஒரு தொண்டனாக நரேந்திர மோடி அவர்களுக்கு பணி செய்ய வேண்டும். என்னுடைய ஆசை பெரிது. தமிழ்நாட்டுல மாற்றம் வேண்டும் என்று நினைக்கக்கூடியவன் அதற்கான காலம் வரும். அது வரைக்கும் தொண்டனாக பணி செய்து கொண்டிருக்கிறேன். சரிங்களா?
உங்கள் பிசினஸை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் மற்றும் கூகுள் மூலம் அட்வர்டைஸ்மெண்ட் செய்ய ஹாக் நியூஸ் அட்வர்டைஸ்மெண்ட் டீமை ஸ்கிரீனில் தெரியும் நம்பரில் அழைக்கலாம். நன்றி.